இங்க பாருங்க மக்களே, கோடிக்கணக்கான கிருமிகள் அந்த இடத்துல இருக்குது. இதை நம்ம கையாலேயே அழிக்கலாம். கையில கிருமி பரவிட்டு இதை எப்படி நம்ம அழிக்கிறது? அதுக்கு தான் இருக்குது நம்மளுடைய அல்டிமேட் ஏலியன் வெப்பன் டெட்டால். இது சாதா குமிழி இல்லைங்க, பவர்ஃபுல் குமிழி. இதில் நம்ம ரெண்டு டொட் எடுத்துட்டோம், கிருமிகளை இது அழிச்சிடும். வாங்க கை கழுவுற இடத்தடிய போ. நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கையில இருக்கக்கூடிய மொத்த கிருமிகளுக்கும் super point three point nine nine percentage கிருமிகளை இது தாராளமாக நம்பி வாங்குங்க. மாதிரி ஒரு ப்ராடக்ட்டை பத்தின உங்களுடைய ரிவ்யூவை நீங்க வெறும் முப்பது செகண்டுக்கு இப்படி ரெக்கார்ட் பண்ணி ப்ரொவைட் பண்ணுவீங்கன்னா இதைத்தான் சொல்லுவாங்க யூஜிசி கண்டென்ட், அதாவது யூசர் ஜென்ரேட்டிவ் கண்டென்ட். இதில் நான் ஒரு மொட்டை அங்கிளுடைய ப்ரூஃபை மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஒரு ஆயிரத்தி நானூறு ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சிருக்கிறாரு. இவர் முப்பது செகண்டுக்கு சார்ஜ் பண்ணுற அமௌண்ட் வந்துட்டு ஒன்பதாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாரு. அதாவது ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டையோ ஒரு சர்வீஸை பற்றி அவர் எப்படி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்றத கன்வே பண்ணுறது தான் இந்த கன்செப்ட். முப்பது செகண்டுக்கு நீங்களும் ரெக்கார்ட் பண்ணி ஃபாரினுக்கு அனுப்புறது மூலமாக உங்களாலேங்க இப்படி சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த வீடியோவில் அப்ரைட் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய டீமுடைய கான்டாக்ட் நம்பர் உங்களுடைய இன்பாக்ஸுக்கு டிரெக்டாகவே வந்துடும். மறந்துடாம டெட்டால் வாங்கி கையை கழுவுங்க.